உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்க குட்டி குட்டி டிப்ஸு நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட எந்த கோவமும் உங்கள் ஃப்யூச்சரை மாற்றிராது. அதே மாதிரி உங்களோட எந்த ரெக்ரெட்டும் உங்கள் பாஸ்டில் நடந்ததை சேஞ்ச் பண்ணிடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தை ரிமூவ் பண்ணால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போவீங்களோ அந்த விஷயத்தை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். யாரால் உங்கள் டைம், எனர்ஜி, ஸ்பீஸ்லாம் ஸ்பாயில் ஆகுதோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்கள் மைண்டில் டிஸ்டர்ப் பண்ணுதோ இல்லை எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்களோ அதையெல்லாம் ஒரு டைரியில் இல்லது ஒரு நோட் பேடில் எழுதுங்க. இதை உங்கள் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் பண்ணும். Daily at least half an hour ஆவது எந்த பிரச்சனையை பற்றியும் யோசிக்காமல் உங்கள் ப்ரீத்திங் மட்டும் ஃபீல் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக கண்ணை மூடி உட்காருங்க. இதை உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். வாழ்க்கையை வாழ பழகுங்க. தேவையில்லாத கேள்விகளுக்கு விடை தேடாதீங்க, அது நமக்கு அவசியமும் இல்லை.
சலித்து போகாதவரை நேசியுங்கள். அது புத்தகமோ பாடலோ, இருளோ நிலவோ மனிதர்களோ, இப்படி எதுவாயினும் சரியே.
நான்வெஜ் குருமாவுக்கே டஃப் கொடுக்குறது மாதிரி இந்த ஒயிட் பிளெயின் குருமா 10 நிமிஷத்தில் குக்கரில் ரெடி பண்ணலாமா? மிக்சி ஜாரில் திருவின தேங்காய், கட் பண்ண இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், முந்திரி, பொட்டுக்கடலை, கசகசா, கொஞ்சம் கல்பாசி, புதினா இலை, 1 ஸ்பூன் எள், தண்ணி ஆட் பண்ணி நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கர் வச்சு ஆயில் ஆட் பண்ணி பட்டை, ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, பேலீஃபு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி எடுத்துகிட்டு கட் பண்ணி சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்களேன். ரொம்ப க்ரீமியான மைல்டான காரத்தோட இட்லி தோசைக்கு ரொம்ப ஆப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இது போல் ஏராளமான வீடியோலாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமான கருத்துக்களோடையும் அருமையான வீடியோவோடையும் சந்திக்கிறேன். Thank you.